ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் உங்களை எதிர்மறையாக முத்திரை குத்தாதீர்கள் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். எப்படி மக்கள் அவர்களுடைய ஆளும் தன்மை மற்றும் உணர்வுகள் மூலமாக நம்மை பார்க்கிறார்களோ, அதே போல நாமும் நம்மை அப்படிப்பட்ட சில முத்திரைகளின் அடிப்படையில் பார்க்கின்றோம். நான் சோம்பேறி, நான் அலட்சியமாக இருக்கின்றேன் போன்ற எதிர்மறை முத்திரைகளை சேர்க்கும்போது அது நம்முடைய அடையாளமாகவும் நம்பிக்கையாகவும் ஆகிவிடுகிறது. நமது அதிர்வலைகள் நம் யதார்த்தத்தை உருவாக்கி நம்மில் அந்த நடத்தையை தீவிரப்படுத்துகின்றன. உங்கள் தோற்றம், பின்னணி, ஆளும் தன்மை அல்லது சாதனைகள் ஆகியவற்றின் அடிப்படையில் நீங்கள் யார் அல்லது நீங்கள் யார் அல்ல என்று உங்களை பற்றி நீங்களே முத்திரை குத்திக் கொள்கிறீர்களா? மற்றவர்கள் உங்களை பற்றி கூறும் கருத்துக்கள் மூலம் உங்களை பார்க்கிறீர்களா? சற்றே நிறுத்தி எத்தனை முத்திரைகள் எதிர்மறையாக உள்ளன என்பதை சோதனை செய்ய முடியுமா? உங்கள் மீது குத்தப்பட்ட முத்திரைகள் உங்கள் ஆளும் தன்மை மற்றும் உங்கள் அடையாளத்தின் பல்வேறு பரிமாணங்களை கூட்டுகின்றன. இதன் பொருள் என்னவென்றால், நம்மை நாமே எதிர்மறையாக முத்திரை குத்தி கொண்டால் நம் மனமும் உடலும் அந்த எதிர்மறை முத்திரைக்கு ஏற்றாற்போல் வாழும். அவற்றை திரும்ப திரும்ப சொல்வது உறுதிமொழியாக ஆகுகிறது. அந்த வார்த்தைகளை மீண்டும் வலியுறுத்துகிறது. அந்த அதிர்வலைகளை வெளிப்படுத்துகிறது. மேலும் அவை நமது உண்மையான அடையாளமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. நமது முத்திரைகள் நம்முடைய விதியை உருவாக்குகின்றன. நம்மை பற்றி நமக்குள்ளே இருக்கும் ஒவ்வொரு எதிர்மறை முத்திரையையும் தூய்மையான சக்திசாலியான நேர்மறை முத்திரையாக மாற்ற வேண்டும். அந்த நேர்மறை முத்திரைகள் நமது அடையாளமாக மாறும் வரை அவற்றை நம்முடைய சொற்களஞ்சியமாக்க வேண்டும். சில நாட்களுக்கு தொடர்ந்து அவற்றை திரும்ப திரும்ப செய்ய வேண்டும். நீங்கள் விரும்பும் யதார்த்தத்தை உருவாக்குவதற்கு நேர்மறையான சுய முத்திரைகளை மட்டும் உருவாக்குவதன் மூலம் தொடங்கவும். தனக்குத்தானே நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள், நேர்மறையான வார்த்தைகள் மூலம் மட்டுமே என்னை நான் அடையாளப்படுத்திக் கொள்கின்றேன். என்னுடைய முத்திரைகள் எனது விதியை உருவாக்குகின்றன என்பதில் நான் விழிப்புணர்வுடன் இருக்கின்றேன். நேர்மறையான முத்திரைகளை பற்றி மட்டுமே நீங்கள் மீண்டும் மீண்டும் சிந்தனை செய்து பேசும்போது தரமான அதிர்வலைகள் மட்டுமே உருவாக்கி அவற்றை உங்கள் மனம், உடல் மற்றும் பிரபஞ்சத்தில் பரப்புகிறீர்கள். உங்கள் ஒவ்வொரு அதிர்வலையும் உங்கள் யதார்த்தத்தை பாதிக்கிறது. எனவே அந்த முத்திரைகள் உங்கள் யதார்த்தமாக மாறத் தொடங்கும். ஓம் சாந்தி.